அஸ்ஸலாமு அலைக்கும். Let's talk with Suhai. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, இந்த மூன்று விஷயம் அல்லாஹ் வெறுக்கிறான். அது தெரியாம டெய்லி தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். என்னன்னு பார்க்கலாமா? முதல், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு என்னன்னே தெரியாம சொல்லுவோம். ஏய், அந்த பையனை பாரு, ரொம்ப நல்லவன் மாதிரி தெரியுதா, நல்ல பையனா இருக்கும் போல. ஏய், இந்த பொண்ணு பாரு, இவளை பற்றி தான் நேத்தால பேசிக்கிட்டு இருந்தோம், என்னமோ செஞ்சு விட்டுட்டானா அந்த கத்து கத்துறாங்கடா. அம்மா, உனக்கெல்லாம் இது யார் சொன்ன, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது, அப்புறம் அதான் சொன்ன என்கிட்ட. இரண்டாவது, பொருட்களை வீணாக்குவது. என்ன இவ்வளோ உணவுகள் கீழே போட்டிருக்க? அங்கேயே லைட் எரியுது, ரூம் மட்டும் வெளியே வரப்போது லைட்டு ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வர மாட்டேங்குது. எதுக்கு இவ்வளோ வேஸ்டான பொருட்களெல்லாம் முகத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிற? மூன்றாவது, எல்லாத்துக்கிட்டையும் யாசகம் கேட்பது. ஹலோ ஹலோ, எனக்கு கொஞ்சம் ஐநூறுரூவா கொடுப்பியா? ஏய், எனக்கு ஒரு கொஞ்சம் நூறுரூவா கொடுப்பியா? ஏய், எனக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபா மட்டும் தடி போதும், அதுவே எனக்கு. இந்த மூன்று விஷயத்தான் அல்லாஹ் வெறுக்கிறான். இது இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் எஜுகேட்டிவ். Thank you for வாட்சிங் எவ்ரி ஒன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மூன்று விஷயத்தான் அல்லாஹ் வெறுக்கிறான். இது இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் எஜுகேட்டிவ். Thank you for வாட்சிங் எவ்ரி ஒன். அஸ்ஸலாமு அலைக்கும்.